மே பதிமூன்று பாஸ்கா ஏழாம் வாரம் திங்கள் முதல் வாசகம் நீங்கள் நம்பிக்கை கொண்டபோது தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டீர்களா திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம் பிரிவு பத்தொன்பது இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் எட்டு வரை அப்பல்லோ கொறைந்தில் இருந்தபோது பவுல் மலைப்பாங்கான பகுதி வழியாக எபீசு வந்தார் அங்கு அவர் சில சீடர்களைக் கண்டு அவர்களை நோக்கி நீங்கள் நம்பிக்கை கொண்டபோது தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டீர்களா என்று கேட்டார் அதற்கு அவர்கள் தூய ஆவி என்னும் ஒன்று உண்டு என்று கூட நாங்கள் கேள்விப்பட்டதில்லையே என்றார்கள் அவ்வாறெனில் நீங்கள் எந்த திருமுழுக்கைப் பெற்றீர்கள் என பவுல் கேட்க அவர்கள் நாங்கள் யோவான் கொடுத்த திருமுழுக்கைப் பெற்றோம் என்றார்கள் அப்பொழுது பவுல் யோவான் மனம் மாறிய மக்களுக்கு திருமுழுக்குக் கொடுத்து தமக்குப் பின் வரும் இயேசுவிடம் நம்பிக்கை கொள்ளுமாறு கூறினார் என்றார் இதைக் கேட்ட மக்கள் ஆண்டவராய இயேசுவின் பெயரில் திருமுழுக்கு பெற்றனர் பவுல் அவர்கள் மீது கைகளை வைத்ததும் தூய ஆவி அவர்கள் மேல் இறங்கியது அப்பொழுது அவர்கள் பரவச பேச்சு பேசினர் இறைவாக்கும் உரைத்தனர் அங்கு ஏறக்குறைய பன்னிரண்டு பேர் இருந்தனர் பின்பு பவுள் தொழுகைக்கூடம் சென்றார் அங்கு அவர் மூன்று மாதங்கள் இரையாட்சி பற்றி துணிவுடன் மக்களோடு பேசி அவர்களோடு விவாதித்து அவர்களை நம்பச் செய்தார் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி பதிலுரை பாடல் உலகிலுள்ள அரசர்களே கடவுளை புகழ்ந்தேத்துங்கள் திருப்பாடல் அறுபத்தி எட்டு ஒன்று முதல் இரண்டு மூன்று முதல் நான்கு மற்றும் ஐந்து முதல் ஆறு கடவுள் எழுந்தருள்வார் அவருடைய எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள் அவரை வெறுப்போர் அவர் நின்று ஓடிப்போவார் புகை அடித்துச் செல்லப்படுவது போல அடித்துச் செல்லப்படுவர் நெருப்பு முன் மெழுகு உருகுவது போல கடவுள் முன் புல்லார் அழிந்தொழிவர் பல்லவி உலகிலுள்ள அரசர்களே கடவுளை புகழ் நேத்துங்கள் நேர்மையாளரோ மகிழ்ச்சியடைவர் கடவுள் முன்னிலையில் ஆர்ப்பரிப்பர் மகிழ்ந்து கொண்டாடுவர் கடவுளை புகழ்ந்து பாடி அவரது பெயரை போற்றுங்கள் ஆண்டவர் என்பது அவரம் பெயராம் பல்லவி உலகிலுள்ள அரசர்களே கடவுளைப் புகழ்ந்தேத்துங்கள் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தந்தையாகவும் கணவனை இழந்தாளின் காப்பாளராகவும் இருப்பவர் துயகத்தில் உறையும் கடவுள் தனித்திருப்போர்க்கு கடவுள் உறைவிடம் அமைத்துத் தருகின்றார் சிறைப்பட்டோரை விடுதலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்கின்றார் பல்லவி உலகிலுள்ள அரசர்களே கடவுளை புகழ் நீத்துங்கள் நற்செய்தி வாசகம் துணிவுடன் இருங்கள் நான் உலகின் மீது வெற்றி கொண்டுவிட்டேன் யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் பதினாறு இறைவார்த்தைகள் வார்த்தைகள் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி மூன்று முடிய அக்காலத்தில் சீடர்கள் இயேசுவிடம் இப்போதுதான் உருவகம் ஏதுமின்றி வெளிப்படையாக பேசுகிறீர் உமக்கு அனைத்தும் தெரியும் யாரும் உம்மிடம் கேள்வி கேட்க தேவையில்லை என்பது எங்களுக்கு இப்போது புரிகிறது இதிலிருந்து நீர் கடவுளிடமிருந்து வந்தவர் என்பதை நம்புகிறோம் என்றார்கள் ஏஸ் அவர்களை பார்த்து இப்போது நம்புகிறீர்களா இதோ காலம் வருகிறது ஏன் வந்தே விட்டது அப்போது நீங்கள் சிதறடிக்கப்பட்டு ஒவ்வொருவரும் அவரவர் வீட்டுக்கு ஓடி போவீர்கள் என்னை தனியே விட்டுவிடுவீர்கள் ஆயினும் நான் தனியாய் இருப்பதில்லை தந்தை என்னோடு இருக்கிறார் என் வழியாய் நீங்கள் அமைதி காணும் பொருட்டே நான் இவற்றை உங்களிடம் சொன்னேன் உலகில் உங்களுக்கு துன்பம் உண்டு எனினும் துணிவுடன் இருங்கள் நான் உலகின் மீது வெற்றி கொண்டுவிட்டேன் என்றார் ஆண்டவரின் அருள் வாக்கு கிறிஸ்துவை உமக்கு புகழ்